பேர் முருகசாமிங்க. நான் பழனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். கொத்தனார் வேலை செஞ்சிட்ருக்கேங்க. சாரு ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கங்க. பாப்பா இப்போ ப்ளஸ் டூ முடிச்சோன்னே வந்தாங்கங்க. மார்க்கெல்லாம் நிறையா நிறையா இருக்குது, பாப்பாவை என்னோடய காலேஜில் சேர்த்தலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாருங்க. நானும் கேட்டதுக்கு ஒரு யோசனையாகவே இருந்துச்சு. சரி சேர்த்தி பார்க்கலாம் அப்படின்ட்டு விட்டு மொதல் வருஷம் சேர்த்துனுங்க. நல்லபடியாக பிள்ளை எல்லாம் நல்லா படிச்சுங்க, நல்லா ஒழுக்கமாக இருந்தாங்கங்க. நல்லபடியாக இப்போ செகண்ட் இயர் போய் இப்போ இந்த மாதத்தோட நாலு மாதம் இருக்குதுங்க முடிக்கிறதுக்கு. என் பிள்ளை வந்து இந்த அளவுக்கு இருக்கும்னு இந்த காலேஜில் சேர்த்துனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. இந்த காலேஜ் வந்து இப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுங்க. மற்ற பக்கம் சேர்த்துனோன்னு சேர்த்து எப்படி சேர்த்திருந்தால் பிள்ளை எப்படி இருக்குமோன்ட்டு எனக்கு தெரியும். இந்த காலேஜில் சேர்த்துன வரைக்கும் என் பிள்ளை வந்து நல்லா இருக்குங்க. நல்லபடியாக படிக்குதுங்க. நல்லபடியாக எல்லாம் என்கரேஜ்மெண்ட்டு எல்லாமே நல்லபடியாக எடுக்கிறாங்க. இப்போ ஒரு காலேஜ்லேயே சேர்த்துனாலும் கூட ட்ரைனிங்க்கு தாட்டுவாங்களோ என்னமோ தெரியாதுங்க. ஆனால் இந்த காலேஜில் வந்து ஆறு மாதம் படிப்பு, ஆறு மாதம் ட்ரைனிங். இப்போ என் புள்ள வந்து வீட்டில் வந்து இப்படி செய்யுது அப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் பெருமையாக சொல்கிறது இல்லை. அது வந்து உண்டானதை செய்யுதுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த காலேஜ் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்ல காலேஜாக எனக்கு தோ தோணுதுங்க. நல்லபடியாக ட்ரைனிங்கெல்லாம் சொல்லித்தர்றாங்க. அப்புறம் இந்த ஃபங்க்ஷனு ஒன்றுன்னா பிள்ளைகளை மட்டும் சேர்த்துறது இல்லைங்க. எல்லா தகப்பனும் எல்லா அப்பா அம்மாருங்க எல்லா பேர்த்தையும் வர சொல்லி அந்த புள்ள எப்படி இருக்குது, என்ன பண்ணுது, எப்படி நடந்துக்குது எல்லாத்தையுமே கேட்க சொல்கிறாங்க, பிடிக்க சொல்கிறாங்க. அதே இது ஒரு பக்கம் ட்ரைனிங் தாட்டி விட்டாங்கன்னா அது பிள்ளைய போய் பாருங்கள், போய் என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்க அப்படின்ட்டு விட்டு கேளுங்க, நல்லா ட்ரைனிங்க்கு வர்றாங்களா இல்லை இங்கே வந்து ஏதாச்சும் இடக்கு பண்ணுறாங்களா அப்படின்ட்டு விட்டு எங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்கங்க. அதெல்லாம் நல்லா க கண்டிப்பான காலேஜாக இருக்குதுங்க. நல்லபடியாக என்கேஜ்மெண்ட் பண்ணி ஒரு இந்த நாலு மாதத்துல என் புள்ள ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போனாலும் கூட ஒரு பன்னெண்டாயிரரூவா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்குன்னா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மற்ற பக்கம் இப்படி போய் சேர்த்திருந்தால் எனக்கு ஒன்றுமே என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்ட்டு எனக்கு தெரியாமல் இருக்குதுங்க. ஆனால் இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குதுங்க. பிள்ளை நல்லா பாதுகாப்பாக போயிட்டு வருதுங்க.